ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி Siragadikka Aasai சீரியல் ரிவ்யூ பார்ப்போம். வாங்க சீரியலுக்குள்ளே போகலாம். ரோஹிணி சமைச்சு கொண்டு வந்து மேசையில் வச்சுக்கா. எல்லோரும் சாப் சாப்பிட இருக்காங்க. அப்போ சாப்பிட்டு கொண்டிருக்காங்க. அப்போ மனோஜ் சொல்லு, நீ அவசரத்தில் சமைச்சாலும் நல்லா இருக்குல்ல, ரசம் தோசையும் நல்லா இருக்குல்லன்னு சொல்லி சொல்ல, விஜயா ஓமம் நல்லா இருக்குன்னு சொல்கிறேன். அப்போ ரோஹிணி ஒரு பார்வை பார்க்குறா, என்னென்னு இது ரசம் இல்லை சாம்பாருன்னு சொல்ல. அப்போ இது புளிக்குதேன்ட்டு அது சாம்பார் தான் நினைக்க. அப்போ அங்கால ரவி கேட்க, இது இவ்வளோ தண்ணியாக இருக்கே சாம்பார் இருந்தீங்க, இவ்வளோ தண்ணியாக இருக்கேன்னு கேட்க எல்லாரும் ஒரு மாதிரி பார்க்குறாங்க, சாப்பிட்றாங்க. அங்கால சட்னி செய்திருக்காவாம். சட்னி புதினா சட்னி என்னங்க வெள்ளையாக இருக்குது புதினா சட்னி எனக்கு. சட்னி கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் அதை மைதா மாவு கலந்து விட்டுன்னு சொல்லி ரவி சொல்லு, இது புதினா சட்னி இல்லை மைதா மா சட்னின்னு சொல்லி அதில் கலாய்ச்சி கொண்டிருக்காங்க. அப்போ ரவியின் அப்பா மாறு அப்பா சாப்பிட சொல்லி சொல்லு, இல்லை எனக்கு வேணாம் மீனா வரட்டும் சாப்பிட்றேன்னு போட்டு இருக்கிற. அப்போ முத்து மீனாட அம்மா கிட்ட கால் பண்ணி காய்ச்சிட்டு வந்து அங்கேயும் மீனா வரலையா என்ன செய்யறதுன்னு தெரியாமல் ஜோதிச்சு கொண்டிருக்கேன். அப்போ ரோஹிணி சொல்கிறா, காலையில் இவரோட சண்டை போட்டு தானே போ போனான் இப்போ சரி ரெண்டு பேரும் மீனாவும் முத்தும் சண்டை போட்டவங்க, அதான் மீனா இங்கே போயிட்டா போல இருக்குன்னு சொல்ல. அப்போ முத்தோட அப்பா கேட்குறேன், சண்டை போட்டியா என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு கேட்க. அப்போ முத்து நடந்த விஷயங்களை சொல்கிறாரு. ஃப்ரெண்ட் வந்து தான் இப்படி சொல்லிட்டேன் சொல்லி சொல்ல. அப்போ முத்தோட அப்பா பேசுகிறார், நீ என்ன இப்படி சொன்னீங்கன்னு சொல்லி பேசுகிறார் முத்துக்கு. இல்லைப்பா நம்மளே ஆட்டா தான் சொன்னேன்னா சீரியஸாலாம் எடுக்க சொல்லலப்பான்னு சொல்ல. நீ இப்படி சொல்ல அவளுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்திருக்கும். யாரும் நமக்கு பிடிச்சாக்கள ஒரு வார்த்தை தப்பாக சொல்லிட்டா அது எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா, அவளை என்ன பண்ணாலும் இது பண்ணாலும்னு சொல்ல முத்து பயப்படுற. அப்போ அங்கால விஜயா இருந்துட்டு பேசுகிறா, இவளு தான் சந்தர்ப்பம் கொண்டு வீட்டை விட்டு போயிட்டாள் அது இதுன்னு சொல்லி எல்லாம் பேசுகிறா. பேருந்து வந்து அது இவனை வச்சு எல்லாத்தையும் செய்யலாம்னு யோசிச்சு கொண்டு இருந்திருப்பார். இவன் ஒரு ஒரு நேரத்துக்கு ஒவ்வொரு ஒரு மாதிரி நடந்து கொள்கிறான், அதனால ஒன்றும் செய்யலான்னு போட்டு அவளே விட்டுட்டு போயிட்டாள் போல இருக்கு என்று சொல்ல முத்தோட அப்பா பேசுகிறாரு. இப்படியெல்லாம் சொல்லாத, வீட்டுக்கு வந்த மருமலை பற்றி இப்படியா சொல்கிறது, பேசாம சொல்லி விஜயாவை கொஞ்சம் உருக்கி சொல்ல விஜயா சைலண்ட் ஆயிடுறா. அப்போ மனோஜ் வந்து விஜயா ஒருக்கா ரூமுக்கு வான்னு சொல்லி கூட்டிக் கொண்டு போகிறாரு. அப்போ மனோஜ் கேட்க, மீனா ஏதாவது கடிதம் எழுதி வச்சு போட்டு போயிருக்கான்னு கேட்க, என்ன இதுக்கான்னு ரோஹிணியும் விஜயாவும் கேட்க, இல்லை வீட்டை விட்டு போகிறேன்ட்டு இதை கடிதம் எழுதி வச்சு காலையில் வர நீங்கள் வர அவளுக்கு தப்பாக சொன்னீங்கன்னு, அப்போ இன்னொரு எல்லாரும் என் மாமியார் கொடுமைப்படுத்துறான்னு எழுதி கழுவி வச்சுட்டு போயிருக்காளோ தெரியல, அதான் கேட்டேன். இந்த போலீஸ் வந்து உங்களை எல்லாம் அரெஸ்ட் பண்ணிட்டு போயிடும்னு சொல்ல விஜயா பயப்படுறா.
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லி ரோஹிணி சொல்கிறா. இல்லை, இதுக்கு ஒரு போய் பாருங்க, மறுக்கறி எழுதி வச்சுட்டு போனால் இப்போ இந்த போலீஸ் வந்து உங்களை அரெஸ்ட் பண்ணி கொண்டு போயிரும்னு சொல்ல விஜயாவுக்கு என்ன செய்கிற எது செய்கிறேன்னு தெரியலை. விஜயா சரியாக பயந்து கொண்டு நிற்க. அப்போ விஜயா ரூமை விட்டு வர ரோஹிணி மனோஜும் அப்படி இருக்காது, இதை விட பெரிய பிரச்சனையெல்லாம் நடந்திருக்கா, மீனா அப்படியெல்லாம் பண்ண மாட்டான்னு சொல்ல விஜயாவுக்கு வெளியே வந்து பயமாக கிடக்கு, யோசிச்சு கொண்டு நிற்கிறா. இங்கே மொத்த மீனாவை தேடி வழியை கிளம்பி போயிட்டேன் ஃப்ரெண்டோட. மீனாவோட தங்கச்சி கால் பண்ணி அந்த வட்டிக்கு விடுற சுதாகர் ஒரு கிழமைக்கு மேலே இதில் கண்டதுன்னு ஆக்கள் சொல்கிறாங்க. அவன் தான் எதுவும் செய்தானோ தெரியலை, அன்றைக்கி நீங்கள் அவனை அடிச்சிங்கானே அந்த கோவத்தில் எதுவும் செய்யிட்டானோ தெரியலன்னு சொல்ல அப்போ மொத்த சுதாகர் வீட்டை தேடி போயிட்டேரு. எங்கால விஜயா பயந்துன்னு இருக்காவோ, என்ன நடக்க போதோ ஏது நடக்க போதோண்டு. அப்போ மனோஜ் வேறு பயமுறுத்தி விட்டவர். அவன் அப்பா சூசைட் பண்ணி செத்தவர், இவளும் இப்படி ஏதாவது செய்கிறாளோ தெரியலன்னு அந்த பயத்திலேயே விஜயா இருக்காவு. இங்கால முத்துவும் ஃப்ரெண்டும் சுதாகர் வீட்டை போயிட்டாங்க. போய் நாங்கள் சுதாகர் இல்லைன்னு சொல்லி வீட்டில் இருக்கிற வேலையாக்கள் சொல்கிறாங்க. இல்லை அவன் வீட்டில் இருக்கான்னு சொல்லி உள்ளுக்கு போ பார்க்க உத்தரம் விடுறாங்கல்ல, அவங்களுக்கு அடியை போட்டு உதைச்சி உள்ளுக்கு சண்டையை பிடிச்சி வீட்டுக்குள்ளே போய் ஒரு ஒரு ரூமாக தேடி ஒரு ரூமுக்குள்ளே போய் பார்த்தா சுதாகர் கட்டு போட்டு கை காலெல்லாம் பெண் காயங்களோட நடக்க இல்லாமல் பெட்டில் படுத்துக்காரு. என்னாச்சு ஏதாச்சுன்னு கேட்க, ஓ எல்லாம் உன்னால தான் வந்தேன்னு சொல்லி முத்துவை பேசுகிறாங்க. என்னாலையாண்டு கேட்க, ஒரு இடத்த வட்டி காசு கொடுத்து வாங்க போகிற இடத்துல அவன் வட்டி காசு தரல. பேருந்து போய் வரும்போது ஒரு வா ட்ரோலி வாகனம் வந்து இடிச்சு போட்டது. இப்படி கை கால் அசைக்க இல்லாது மூணு மாதம் ரெஸ்ட் எடுக்க சொல்லிக்காங்கன்னு சொல்ல முத்து எல்லாம் பண்ணிட்டு வெளியே வர இங்கே அதை பார்த்தா சிட்டியோட மீனி அம்மீனோட தம்பி எதை காய்ச்சிருக்கான். அக்கா வந்துட்டாவான்னு சிட்டி கேட்க, இல்லை வரலன்னு சிட் முத்துவோட தம்பி சொல்ல, நம்ம அக்கா போய் இவனை கட்டி வச்சு இவ்வளோ கஷ்டப்படுறாவேன்னு சொல்லி சிட்டி சொல்லி கொண்டு இப்போ இந்த வீட்டை கோலை பண்ணி பார் வந்துட்டான் அவனுக்கு. அவன் கோலை பண்ணி பார்த்து இல்லை வரலன்னு சொல்ல சிட்டி சொல்லுது, போலீஸ் ஸ்டேஷனில் போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடு, மாமா தான் அவ தான் எதுவும் செய்துட்டே தெரியல, இப்போ தான் ஊரில் நிறைய விஷயங்கள் நடக்குது, அவங்க மீனாவை எதுவும் செய்து போட்டு அவங்களே தேடுற மாதிரி தேடுவாங்க, நீ போய் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுண்ட. மீனோட தம்பியும் ஓகேன்னு சொல்லி போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகுது. எங்கால சிட்டி தன்னை ஜெயிலில் தூக்கி வச்சதுக்காக முத்துவை பழி வாங்குறேன்னு சொல்லி ஃப்ரெண்டுகிட்ட சொல்லி கொண்டிருக்கு. எங்கால தம்பிக்காரன் போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு அக்காவை காணோம்னு சொல்ல, இப்போ என்ன காணோம்னு கேட்க மதியத்தில் என்னன்னு சொல்ல கம் காணாம இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு தான் கம்ப்ளைண்ட் எடுப்போம்னு சொல்ல அப்படின்னு சொல்லி கொண்டு இங்கே முத்து ஃப்ரெண்டும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்துடுறாங்க. வந்து வாசல் நிற்க உள்ளுக்கு வா கம்ப்ளைண்ட் கொடுப்போம்னு ஃப்ரெண்ட் சொல்ல, இன்னும் ரெண்டு இடத்துல தேடி பார்த்துட்டு போவோமேன்னு சொல்ல, இல்லை அப்பாவே சொன்னதானே கம்ப்ளைண்ட் கொடுக்க சொல்லி வா கம்ப்ளைண்ட் கொடுப்போம்னு சொல்லி சொல்கிறாங்க. போய் கம்ப்ளைண்ட்டை கொடுத்துட்டு கம்ப்ளைண்ட்டை மனுஷியை காணோம்னு சொல்லி சொல்ல அங்கால மீனாவோட தம்பி சொல்லுது, இவர் தான் எங்களோட அக்காவை ஏதோ பண்ணிட்டேன்ட்டு சொல்கிறேன். அதோட தொடரும் போடுறாங்க. நாளை கட்டத்தில் முத்து வீட்டை வாரேரு. வீட்டை வந்து பார்த்தா மீனா தண்ணி குடிச்சு நிற்கிறா. முத்துக்கு என்ன சொல்கிறேன் இது சொல்கிறேன்னே தெரியலை. முத்துக்கு சரியாக கவலையாக இருக்குது. அவர் ஓடி வந்து மீனாவை கட்டி பிடிக்க பக்கத்தில் ரவி நிற்கிது. ரவிக்கு ஒரு மாதிரி போக ரவி அங்கால திரும்பி போகுது. அப்புறம் ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சா நிற்கிறாங்க. இதோட நாளைய ப்ரோமோ முடியுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much.